அனைவருக்கும் வணக்கம். SKI IAS அகாடமிலேருந்து நான் உங்கள் சரவணகுமார். ஸோ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணம் எப்படி சார் படிக்கிறது, நிறையா படிக்கணுமா, நிறையா விஷயங்கள் இருக்கே இலக்கணத்தில், அவ்வளோ விஷயங்கள் ஞாபகம் வச்சுக்கணுமா தமிழில் அப்படின்னு கேட்குற ஸ்டூடெண்ட்டாக நீங்கள், அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் TNPSC group four எக்ஸாம்ஸில் சிலபஸில் சில விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போக சில விஷயங்கள் நம்ம வந்து படிக்கணும், சரிங்களா? ஸோ சிலபஸில் எதுகை மோனை தொடர்கள் பற்றி, சரிங்களா, வினா வாக்கியமா என்ன வகை வாக்கியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுடைய குரூப் ஃபோர் சிலபஸ் இருக்குது நம்மகிட்ட. ஸோ அதை வச்சு நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறேன், சரிங்களா? ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதியில் வெறும் பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தா சொல்லை கண்டறி, பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஒலி வேறுபாடு, ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல், சரிங்களா, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையெச்சம், வினையால் அணையும் பெயர்கள், தொழில் பெயரை வந்து உருவாக்குதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அகர வரிசை, அதுக்கப்புறம் சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல், பெயர் சொல்லின் வகைகள் அறிதல், இலக்கண குறிப்பு, சரிங்களா, அப்புறம் விடைக்கேற்ற வினா, எவ்வகை வாக்கியம், தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை வாக்கியங்கள், அடுத்தது உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருள், எதுகை மோனை இயைபு ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து, அப்புறம் பழமொழிகள், சரிங்களா? இவ்வளோதான் வந்து நம்மளுடைய இலக்கண பகுதியில் குரூப் ஃபோர் சிலபஸில் கொடுத்துருக்க விஷயங்கள், சரிங்களா? ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்தா போதும், சரிங்களா? ப்ளஸ் எக்ஸ் என்னென்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேற்றுமையெல்லாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இலக்கண குறிப்பு அப்படின்னா வேற்றுமையெல்லாம் நீங்கள் என்னென்ன பார்க்கணும், சரிங்களா? மொத்தம் எட்டு வகை வேற்றுமைகள் இருக்குது. அப்போ அதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். அதிலிருந்து கொஷின்ஸ் வரும். அதே மாதிரி வினா வாக்கியம், என்ன விடை, என்ன வகை விடை, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி தன்வினை பிறவினை இதெல்லாமே இருக்குது, சரிங்களா? அப்போ மரபு சொற்கள். ஸோ இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் கொஷின் பார்ட்டு, இதெல்லாம் வந்தால் கொஷின் பார்ட்டு, சரிங்களா? அப்போ இதுலேயே மட்டும் நீங்கள் என்ன பண்ணலாம், தேடி படித்தா போதும், சரிங்களா? ஸோ இப்போ இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துட்டான். அப்போ இலக்கண குறிப்புனா எல்லாமே இலக்கண குறிப்பில் கவர் ஆகிடும், சரிங்களா? அது உவமை தொகை, உம்மை தொகை, எண்ணும்மை, இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெயரெச்சம், வினையெச்சம், வினையாளன் பேர், அந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, சரிங்களா, அன்மொழி தொகை, இந்த மாதிரி விஷயங்களாக இருந்தாலும் சரி, இலக்கண குறிப்பில் எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அதனால் இலக்கண குறிப்புக்காக நீங்கள் என்ன பண்ணணும், மற்ற விஷயங்களையும் நீங்கள் வந்து சில இலக்கணங்களையும் நீங்கள் வந்து பார்க்கணும், சரிங்களா? இதில் ஆகு பெயர் பற்றி கொடுக்கல, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவகைகள் பற்றி கொடுக்கல, சரிங்களா? அதுக்கப்புறம் அடி தொடை இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் பற்றியும் கொடுக்கல. பட் ஆனால் அதுவும் சில நேரங்களில் கொஷினில் கேட்டுறாங்க. ஸோ அப்போ ஸ்கூல் புக்கில் இருக்கிற பேசிக்கான இலக்கணங்கள் மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பார்த்துக்கோங்க. அதாவது பழைய புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சமச்சீர் புத்தகம் சொல்லக்கூடிய இந்த பழைய புத்தகம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இலக்கணம் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. ஆனால் தற்போது இருக்கிற இந்த புத்தகங்கள் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்க புத்தகங்களில் இலக்கணம் வந்து குறைவாக தான் இருக்கும். அதனால தற்போது இருக்கிற புத்தகங்களில் இருக்க இலக்கணம் மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இதில் கவரான சிலபஸில் கவரான டாபிக்ஸ் எல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா அந்த புக் பேக்கில் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லலாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அகரவரிசை பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க கொஷின் எப்பவுமே, சரிங்களா? அகரவரிசையில் அமைத்தெழுதுக அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் குரூப் ஃபோரில் கூட ரெண்டு மூணு கொஷின் வந்துருந்தது. அதில் எல்லாம் நம்ம சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்ணிடுவோம், சரிங்களா? அதனால் அந்த மாதிரியும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதில் பழைய புத்தகங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அகரவரிசைனா உங்களுக்கு எது எதெல்லாம் முன்னாடி வரணும்னு தெரிஞ்சால் போதும், பெருசாகணும்னு அதில் ஒரு ரெண்டு மூணு கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணால் அது ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். ஸோ அதெல்லாம் ஈஸியாக வந்து மூணு கொஷின் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணுற விஷயங்கள். அதே மாதிரி பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாமே கேட்குறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள், அதெல்லாம் புணர்ச்சி விதிகள்லாம் தெரியணும், சரிங்களா? அதுக்கு தான் புணர்ச்சி படிப்போம். அந்த புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சதுன்னா ஈஸியாக பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகெல்லாம் வந்து ஈஸியாக வந்து அதில் வந்து நல்ல ஸ்கோரை வந்து கொடுக்க முடியும். ஸோ அதில் கூட நம்ம சின்ன சின்ன தப்பை பண்ணி சிம்பிளான மிஸ்டேக்ஸ் பண்ணி அதில் கூட நம்ம மார்க்கை வந்து இழக்க போகும். அதனால் அதையும் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு புக்லேயுமே ஒவ்வொரு லெசன்ஸ்க்கு பின்னாடியும் சரி, அல்லது ஒரு செய்யுள் பகுதிக்கு பின்னாடியும் சரி கொடுத்துருக்கிற அந்த சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. புணர்ச்சி விதிகளில் அந்த புணர்ச்சி இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து சில சேர்த்தெழுதுக அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதாவது கொக்கு குட்டல் யாது என்னன்னா கொக்கி யாது அந்த மாதிரிலாம் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இந்த புணர்ச்சி விதிகளில் சில என்ன சொல்கிறது, நம்ம நார்மலாக படிக்கிற சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வர கொஷின்ஸை வந்து ஈஸியாக வந்து நீங்கள் வந்து நல்ல ஸ்கோரை வந்து கொடுக்க முடியும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிழை திருத்தம், இந்த சந்தி பிழை நீக்கி எழுதுக, எங்கே வந்து இக்கு வரும், எங்கே வந்து இக்கு வராது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும். சரி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மயங்கொலி பிழைகள், இந்த லா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? அதெல்லாம் சென்டென்ஸை வந்து தெளிவாக வந்து ரீட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த பிழைகள் வந்து நீக்கி அவங்க வந்து அதை வந்து நீங்கள் சரி செய்ய முடியும், சரிங்களா? அதெல்லாம் ஒளி வேறுபாடாக இருந்து அதில் வந்து அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி, மொத்தம் தமிழில் நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அதில் அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புது புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க, ஏழாவது புத்தகத்தில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து அதிலேருந்து வர கொஷின்ஸை வந்து ஈஸியாக வந்து கொடுக்க முடியும். அதே மாதிரி புத்தகங்களில் அங்கங்கே இடையில ஓரெழுத்து ஒரு மொழிக்கு நிறைய விளக்கங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ மானா என்ன, அந்த மாதிரி இடங்கள்ல <clears throat> மானா பெரிய, இந்த மாதிரி விலங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குது ஓரெழுத்து ஒரு மொழி, அதெல்லாம் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கொஷினில் வரும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு எப்பவுமே வந்து வந்துடும், சரிங்களா? கோணா என்ன, கோணா என்ன, அரசன், மன்னன், இந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது, சரிங்களா? ஸோ இது வந்து ஓரெழுத்து ஒரு மொழியில் உங்களுக்கு ஒவ்வொரு கொஷின் எப்பவுமே இருக்கும். அதனால் அதையும் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ அகரவரிசை சொல்லியாச்சு, ஓரெழுத்து ஒரு மொழி. ஸோ அதுக்கப்புறம் இந்த இது வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், தொழில் பெயர் அப்படிங்கிறது அது வேர்ச்சொல். ஸோ வேர்ச்சொல் வந்து கொடுத்துருவாங்க, சரிங்களா? இப்போ வந்து செய்தல், வேர்ச்சொல் எப்பவுமே எப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்டளை தொடராக தான் வரும், எல்லாத்துக்கும் தெரியும். அப்போ செய்தெல்லாம் செய் அப்படின்னு சொல்லி அதான் வேர்ச்சொல்லாக இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா?
இதுலேருந்தும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. சரிங்களா? இதெல்லாம் ஈஸியாக வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி வேர்ச்சொல்லை வந்து கண்டறிகிறதுல ஈஸியாக வந்து உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்தது இந்த விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தது, அதெல்லாம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அது குரூப் ஃபோர் லெவலில் ஒன்று ஒன்று மேபி வரலாம். எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருக்கும்போது நிறையா வருது. பட் குரூப் ஃபோர் லெவலில் அது ஒன்று ஒரு கொஷின் ரெண்டு கொஷின் வரலாம். ஏன்னா நமக்கு மற்ற ஏரியாவிலேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி எதுகை மோனை ரொம்ப முக்கியம். எதுகை மோனையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? முதல் எழுத்து ஒன்று இருந்தால் அது மோனை, இரண்டாம் எழுத்து அந்த மாதிரி வந்தால் எதுகை, இயைபு அந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நமக்கு புது புத்தகங்களையும் கொடுத்துருக்காங்க, பழைய புத்தகங்களையும் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நல்லா எக்ஸாம்ஸ் எக்ஸாம்பிள்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு லைன்ஸ் கொடுத்துட்டு இதில் எதுகை என்ன, மோனை என்ன, எது வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நீங்கள் இலக்கணத்தில் பார்த்து படிக்க வேண்டிய விஷயங்கள். சரிங்களா? இலக்கணத்தில் நமக்கு வரக்கூற ஒரு பத்து டு பன்னெண்டு கொஷின்ஸ் வந்துடும், அல்லது அதுக்கு மேலேயும் வரலாம். சரிங்களா? ஸோ அப்போ அந்த பகுதிகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா நல்லா வந்து ஸ்கோர் பண்ணிட்டா இன்னுமே உங்களோட ஈஸியாக, அதாவது என்னென்னா பெரிய லெவலில் ஞாபகம் வைக்காமல் ஈஸியாக பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணுற விஷயங்கள் இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈஸியாக வந்து உங்களால் ஸ்கோர் பண்ணக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இருபது கொஷின்ஸ் வரைக்கும் போன குரூப் ஃபோரில் எதிர்பார்த்தோம், அதே மாதிரி தான் வந்திருந்தது. ஸோ இந்த டைமும் அவ்வளோ கொஷின்ஸ் எதிர்பார்க்கலாம். அதனால் நல்லபடியாக பண்ணுங்கள். இலக்கணத்தை இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணிடாதீங்க. சரிங்களா? ஸோ அனைவரும்.